அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு காரை வந்து ரிவ்யூ எடுக்க வந்திருக்கிறேன். பட் அந்த ரிவ்யூக்கு முன்னாடி நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னா சஷ்டி கார்ஸில் இருக்கிறேனுங்க. சஷ்டி கார்ஸில் வந்து ஒரு மெயினான இங்கே ஒரு வாசகம் மூட்டை வச்சுருக்காங்க. அதை நான் மக்களுக்கு படித்து காமிச்சிட்றேன். தயவு செஞ்சு புண்ணியமாக போட்டு சாமிகளா கண்ணுகளா இது
இல்லைங்க, படிச்சு காமிக்க வேண்டாம். அது காமிச்சிட்டு படிச்சுட்டா போதும்.
ரைட்டு இல்லை அவங்களுக்கு படித்து காமிச்சிடலாம். தமிழ்நாட்டில் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் மற்றும் சேதங்களை குறித்து சாலையில் பாது சாலை பாதுகாப்பை மேம்படுத்தி விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்கிட உறுதிமொழியினை ஏற்கின்றேன். தயவு செஞ்சு ஏற்றுக்குங்க.
எங்கன்னா ஒரு
படிக்கிற டிஎம்எஃப் தயவு செஞ்சு உறுதிமொழியினை ஏற்கின்றேன். தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன். செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்ட மாட்டேன். தயவு செஞ்சு இப்போது இந்த இடத்துல டிஎஸ்கே கிட்ட வரும்போது ஒரு ஆள் ஃபோன் பேசிட்டு தான் போகுது. நேற்று முந்தானத்தை டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏங்க இப்படி ஓட்டுறீங்க ஃபோனை பேசிட்டு? ஒரு நிமிஷம் நின்று போங்களேன். நான் முந்த நே நேற்று நைட் தான் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன். நேற்று நைட் போயிட்டு வரும்போது ஒரு எட்டே முக்கால் இருக்கும். ரோட்டில் ஒருத்தர் நிறுத்தி கை காமிச்சு சொன்னேன், ஐயா புண்ணியமாக போட்டுமே ஐயா, கொஞ்ச நாள் உயிரோடு இருங்க ஐயா, ஓரமாக நின்று ஓட்டுங்க ஐயா அப்படின்னு.
ஏன் இதெல்லாம் சொன்னீங்கன்னா
ஒரு ஹோண்டா ஆக்டிவாவில். அதுக்கடுத்து சொல்லி முடிச்சுட்டு அந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இன்னொரு பையன் அந்த இதை பேட்டரி வண்டியில் ஒரு கையில் ஃபோனை பார்த்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கான். எப்பா வண்டி ஓட்டும் போது மாதிரி ரீல்ஸ் பார்ப்பேன்.
ஏனுங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களை என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம் என்னை சொன்னால் பூமரங்கள் சொல்லுவாங்க, திட்டினா திட்டிட்டு போட்டு. குடிபோதையில் வாகனம் ஓட்ட மாட்டேன். மெயினான விஷயம், அதை நோட் பண்ணிங்க, புண்ணியமாக போட்டுங்க.
அடுத்தது முக்கியம்.
அதிவேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன், அதுதான் மிக முக்கியம். சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன். இருசக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் பயணம் செய்ய மாட்டேன். சிக்னல் விளக்கு மற்றும் சாலை விதிகளை மதித்து நடப்பேன்.
மெயின் இது.
மெயின் எந்த சிக்னலை மதிக்கிறாங்க திருப்பூரில் சாமி, ஏதாவது எனக்கு வாயில் நல்லா வருதுங்க இப்போல்லாம், என்னன்னே தெரியல. பிபி, கோவம், டென்ஷன்லாம் ரொம்ப அதிகமாகுது எனக்கு.
சிக்னல் போட்டிருக்கு.
சிக்னல் போட்டிருப்பாங்க, எதுக்கு ஆப்போசிட் இருக்கிற ஓ போவாங்கன்னே தெரியாது.
ஆஹா, இல்ல, சிக்னல் எடுக்காததுக்கு முன்னாடி அப்பதான் லைட் போட்டுப்பா, பின்னாடி ஊ ஊ.
அதுக்குள்ளே பூந்து ஓடிடணும். ஹார்ன் அடிக்கிறது. அதுக்கப்புறம் முன்னாடி சிக்னல் வந்து பச்சை லைட் போட்டுருவாங்க. போட்ட உடனே முன்னாடி இருக்கிறாள் மூவ் பண்ணி தான் ஆகணும். ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் ஆகும். அதுக்குள்ளே கீங் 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 நான் அடித்தா பின்னாடி எந்த வண்டி பத்து வண்டி பின்னாடி நிற்கிற வண்டி அவருக்கு அர்ஜென்ட்டாமா இந்த பத்து வண்டி போனால் தான் முன்னால் போக முடியும். அதுக்கு எதுக்கு ஹார்ன் அடிக்கிற? தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க புரிஞ்சு இந்த மாதிரி நடங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். போக்குவரத்து காவலரின் கை விதிமுறைகளை மதித்து நடப்பேன். பேருந்தில் படியில் நின்று பயணம் செய்ய மாட்டேன். ஏப்பா ஸ்கூல் குழந்தைகளா கொஞ்சம் பார்த்துக்க, அதுக்கு நான் வீடியோ வச்சுருக்கிறேன், காமிச்சிருவேன். காமிச்சேன்னா தயவுசெஞ்சு குழந்தைகளோட எதிர்காலம்னு சொல்லி பார்க்குறேன். காலேஜ் பசங்க படிக்கிறவங்க, ஸ்கூல் பசங்க படிக்கிறவங்கள நான் வீடியோ எடுத்து வச்சுட்டு ஆக்சுவலாக காமிக்கலாம் போடலான்னு, பட் அதை காமிக்க வேண்டாம்னு வச்சுட்டேன். ஏன்னா உங்களோட எதிர்காலம் கருதி தயவுசெஞ்சு சொல்கிற பசங்களாம் படியில் நின்று இந்த லொல்லு பண்ணுறது, இந்த லோலாய்த்தனம் பண்ணுறது, இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன். ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன். குறுகிய பாலம் மற்றும் சாலை வளைவில் வாகனத்தை முந்த மாட்டேன். ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களுக்கு வழிவிட்டு செல்வேன். மிக முக முக்கியமான விஷயம். மருத்துவமனை, பள்ளி மற்றும் கல்லூரி அருகில் ஒலி எழுப்ப மாட்டேன்.
ஒளி எழுப்ப
நான்கு ச நான் சாலை விபத்திற்கான காரணமாக இருக்க மாட்டேன். நான் சாலை விதிகளை பண்ப பின்பற்றி விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவேன். தயவு செஞ்சு இந்த பதினாறு பாயிண்டை புண்ணியமாக போட்டு ரைட் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துங்க. இன்றைக்கி ஒரு நம்ம வந்து ஹேட்ச்பேக் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன ஹேட்ச்?
ஹேட்ச்பேக்கா?
ஆமாம்
இது ஹேட்ச்பேக்கா?
அம்மா, என்னம்மா நீயும் சேர்த்து எஸ்யூவிங்கிற, இது ஹேட்ச்பேக் வண்டி தான்மா. எல்லாரும் மக்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் பரவாயில்ல, நார்த் இந்தியாவில் இந்த வண்டி என்ன தெரியுமா சொல்லுவாங்க? மினி ஸ்கார்பியோ.
வா
வடக்கன்ஸ் பூரா அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, மினி ஸ்கார்பியோ நார்த் இந்தியாவில். மாருதியில் எஸ்பிரஸோ இன்றைக்கி வர்ற மாருதியில் எல்லாத்துலேயும் ஆமாம் எஸ்பிரஸோ சொல்லுங்கம்மா. எஸ் நீங்கள் சொல்லுங்கம்மா, எஸ்யூவின்னு சொல்லுங்கம்மா. எந்த வண்டி தான் எஸ்யூவி இல்லை? ஏன் நம்ம ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வச்சுருக்கிறோமில்ல, அந்த வண்டி நீ எஸ்யூவின்னு சொல்லு. நம்ம இந்த ஸ்விஃப்ட்டு வச்சுருக்கிறோம், நம்ம ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட்டு எஸ்யூவின்னு சொல்லு. என்னம்மா இது? ஹேட்ச் பேக்கை ஒரு நேமே ஹைட் பண்ணிட்டோம், அதனால் எஸ்யூவி. அப்படி பார்த்தா இக்னீஸு, இவங்க மாருதியில் இக்னீஸ் இருக்குது, அதெல்லாம் எஸ்யூவின்னு சொல்கிறதா வேகனார் எஸ்யூவின்னு சொல்கிறதா? சரி சரி சொல்லுங்கள். சரி நீ வேறு சொல்லிட்டு எஸ்யூவின்னு, சரி மைக்ரோ எஸ்யூவின்னு நம்மளும் சொல்லுவோம், குட்டி எஸ்யூவி அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து ஆமாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாருதியில் எல்லாத்துலேயுமே ஆறு ஏர் பேக் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி எஸ்ப்ரெஸோலேயும் உங்களுக்கு ஒரு ஆறு ஏர் பேக் வந்துருச்சு. என்ன தான் ஆறு ஏர் பேக் வந்தாலும் நம்ம ஓட்டுறவங்க கையில் இருக்குதுங்க, ஓட்டுறவங்க கையிலையும் காலையும் இருக்குது. நானும் கூட கையில் காலையின்னு அடிக்கடி சொன்னேன். நம்ம டீம் தான் சொன்னாங்க, கையில் மட்டும் சொல்லாதீங்க கால்லையும் சொல்லுங்க அப்படின்னாங்க. அதனால் நம்ம கை நம்ம காலில் இருக்குது. நானும் மாருதி எயிட் ஹண்ட்ரட் தான் வச்சுருக்கிறேனுங்க. நான் இங்கிறது லடாக் வரைக்கும் போயிட்டு இருந்தேன். நம்ம டிஎம்எஃப் நிறைய பேர்த்துக்கு தெரியும்.
Sir, back to topic.
Okay, back to topic. அதான் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எத்தனை ஏர்பேக் கொடுத்தாலும் உங்கள் மனநிலை எண்பது மெயின்டைன் பண்ணிக்க, நல்ல இதை ஸ்பீடுன்னு மைண்ட் செட் பண்ணிக்க. எண்பதுக்கு ஒரு ஸ்பீடு வார்னிங் வரும், அதுக்கப்புறம் நூற்றி இருபதுக்கு ஒரு ஸ்பீடு வார்னிங் வரும். நூற்றி இருபதுக்கு மேலே யாருமே தாண்டி ஓட்டாதீங்க. அது இந்த வண்டியில் தயவுசெய்து நூற்றி இது ஒரு சின்ன ஹேட்ச்பேக் ஃபேமிலிக்காக கொடுத்துருக்கிறது.
எண்பதே போதும், ஜாஸ்தி தான்.
எண்பது டு நூறுக்குள்ளே அதிகபட்சம் என்ஹெச்சில் போகும்போது நீங்கள் அவ்வளோ ஓட்டிங்க. மைலேஜுக்கு மைலேஜும் கிடைக்கும் உங்களுக்கு, எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் அமையும். இப்போ இந்த இந்த எக்ஸ்பிரஸோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு L X I, V X I, V X I plus, V X I optional அப்படின்லாம் வண்டி வருது. இதில் மே அதான் மேனுவல் ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே வருது, சிஎன்ஜியும் வருது.
இப்போ நம்மகிட்ட இருக்கிறது இன்றைக்கி மார்க்கெட்டில் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா இந்த விஎக்ஸ்ஐ ப்ளஸ் அப்படிங்கிற வண்டி. அதுக்கப்புறம் விஎக்ஸ்ஐ ப்ளஸில் ஆப்ஷனல் வேறு ஒன்று இருக்குது. இது என்ன இருக்குது ஏது இருக்குது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இன்வைஸ், நான் சொல்கிற திருப்பி அழுத்தி சொல்கிறேனுங்க, இன்வைஸ் என்னது நாலு இருபத்தாறா அப்படிங்கிறீங்களா? நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு ஒரு வண்டி கிடைக்கிது அப்படின்னா இதில் வந்து ஸ்டாண்டர்ட்னு ஒரு மாடல் வருதுங்க. அதுதான் நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரம். ஏசி ஏசியும் கூட வராது அந்த வண்டியில், ப்ளெயின் வண்டி. அதனால தான் அந்த வண்டி வந்து நாலு இருபத்தாறு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சு லட்சம் ரூபா மாடல். இது விஎக்ஸ்ஐ ப்ளஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை லட்சம் ரூபா இந்த வண்டி இன்வைஸ். நான் ஆன் ரோடு வரும்போது உங்களுக்கு ஒரு ஏழுக்குள்ளே வரும். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேனுங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக ரேட் வந்து மாறும். இந்த விஎக்ஸ்ஐ ப்ளஸில் வந்து உங்களுக்கு ஹெட்லைட் ஹாலஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஒரே ஹெட்லைட்டுக்குள்ளே உங்களுக்கு அந்த இதுவும் வந்துடுது, இண்டிகேட்டருங்க. இங்கே பார்த்தீங்களா மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே சென்டர் மட்டும் சுசுகின்னு வந்துடுது. Four four pack six pack, ஆமாம் ஃபோர் பேக் அந்த மாதிரி.
Four pack.
மேலே கீழே நல்லாவே ஃபுல்லாக ஏர் வெண்ட் ஏர் வெண்ட்டு.
அது இறச்சிருக்குங்கம்மா.
ஆமாம், ஃபாக் லேம்பெல்லாம் எதுவும் வரல. இந்த இடத்துல ஃபாக் லேம்ப் கொடுத்தா நல்லாயிருக்கும் டிசைனு. ஏம்மா நான் இன்ஜின், ஆமாம் இன்ஜின் வந்து நீக்கி காமிச்சிட்றேன் உங்களுக்கு.
ஆ வெயில் ஜாஸ்தி.
வெயில் கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சு தான் வெயில், என்ன பண்ணுறதுமா? மக்களுக்கு நம்ம மக்களுக்கு வண்டி காமிக்கணுமில்ல, என்ன தான் வெயில் கடைசியாக இருந்தாலுமே. அடே பானட் குட்டியூண்டு பானட்டு இங்கே பாருங்க, ஆயிரம் சிசி, ஆயிரம் சிசினா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சிசி.
அழகா இருக்கு.
ஓரளவுக்கு நல்லா ஸ்பேஸ் இடமாவே இருக்குது. எங்கேயும் உங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாதுங்க. அது என்னது இந்த சவுண்ட் ப்ரூஃபெல்லாம் எங்கேயுமே அவங்க பண்ணாமல் இருக்கிறாங்க. அதில் ஒன்றும் பெருசாக வேண்டியது இல்லைங்க. இல்லை, இது ஒரு குடும்ப ஃபேமிலி குட்டி கார், அவ்வளோதான்.
குட்டி
கேட்ச்பேக், சாரி எஸ்யூவியா? சரிம்மா சரிம்மா, உடனே பார்க்காத. இதோட இன்ஜின் டைப் பார்த்தீங்க, இது பார்த்தீங்கன்னா கேட்டன் சியோடதிங்க. ஆயிரம் சிசிங்க, அறுபத்தேழு பிஹெச்பி, எண்பத்தொம்பது நியூட்டன் மீட்டர் தான் இருக்குது. மூணு சிலிண்டருங்க, பன்னெண்டு வால்வு, மேனுவல் ஃபைவ் ஸ்பீடுங்க இது. ஓகே, அவ்வளோதான். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஆக்சுவலாக அலைவில்லாம் கிடையாதுங்க.
ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு எழுபது பதினாலு.
நூற்றி நூற்றி அறுபத்தஞ்சு எழுபது பதினாலு அப்படி சொல்லு, நூற்றி ஐம்பத்தஞ்சுங்கிற நூற்றி அறுபத்தஞ்சு எழுபது பதினாலுங்க. இதனுடைய வண்டியினுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு எம்எம் வித் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது எம்எம். ஹைட்டு தான் மெயின் மேட்ரு, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு எம்எம். இதனோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது எம்எம்ங்க. யாரப்ப அது? இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி எண்பது எம்எம்ங்க.
வீல் பேஸ் சொல்லிட்டோமா, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது எம்எம் வீல் பேஸு. ஆ சைடு ஃபெண்டரில் இண்டிகேட்டர் வந்துடுது உங்களுக்கு. மோட்டரைஸ்டு மிரரு, மேலே ஒரு ஏரியல் ஒன்று வந்துடுதுங்க. ஆமாம், மேலே டாப்பில் ஃபுல்லாகவே அந்த ரிப்ளைன்ஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் அப்படியே புறக்கால வந்தீங்கன்னா நார்மல் ஹாலஜன் லைட்ஸ் தான். எஸ்ப்ரெஸோங்கிற பேட்ஜு, சுசுகிங்கிற பேட்ஜு. இங்கே பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு சாவி, இல்லைன்னா அங்கே அந்த இதில் தூக்கி விடணும். ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வர லேட்டஸ்ட் வண்டி மாதிரிலாம் அந்த பட்டன் அமுத்துனா ஓப்பன் ஆகிறதெல்லாம் கிடையாது. பழைய டைப்பு
ஆமா, இது
ஜென்னு எஸ்டீம் இதுதான் கரெக்டுங்கிறியா?
ம்
இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி பிரேக் லைட்ஸ் கொடுத்துட்றாங்க. இதுதான் பூட்டு. இங்கே வந்து பார்க்கிங் சென்சர்ஸ் கொடுத்துட்றாங்க. மெயின் சொல்ல மறந்துட்டு கீழே ஸ்கிப் லைட் மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ரெண்டு ரிஃப்ளெக்டிங் கல் இங்கே வந்துடுது.
ம்
ஆமாம், ஒரு இரநூத்தி முப்பது லிட்டர் இருக்கிற பூட் ஸ்பேஸு, பேடும் வந்துடுதுங்க. ஸ்டெப்னி நான் அதே சைஸுங்கிறேன், நீ என்னங்கிற?
அதே சைஸ் தான் கொடுப்பாங்க.
நூற்றி அறுபத்தஞ்சி எழுபது பதினாலு சிஎட்டு.
நூற்றி அறுபத்தஞ்சி எழுபது பதினாலு.
சூப்பர்.
நல்லது.
அவ்வளோ. இது இது சீட் வந்து சிக்ஸ்டி பார்ட்டிங்கெல்லாம் கிடையாது. அப்படியே நம்ம டோட்டலாக மடிச்சு விட்றலாம் சீட்டை. பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி இருபத்தி ஏழு லிட்டரும்மா. டோருங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் இங்கே வருங்க. ஃபுல் நல்லா ஏறி குறை ஃப்ரீயாக இருக்குதுங்க. ஒரு எழுபது எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் தை சப்போர்ட் இருக்குது. ஹேண்ட்ரெஸ்ட் கிடையாதுங்க, ஹெட்ரெஸ்ட் கிடையாது. இது எல்லாமே சும்மா உங்களுக்கு ஒரு பேஸ் மாடல் வண்டிங்காட்டி இது எல்லாமே அப்படி தான் இருக்குது. இந்தங்க இங்கே ஒரே ஒரு கைப்பிடி, அப்புறம் இங்கே டோர் பேலையில் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் கிடையாது.
உரலை.
அவ்வளோதான். ஆமாம் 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 பவர் பவர் குண்டான் கூட கிடையாது, ஒன்லி உருளை தான்.
ம்
ஆனால் மற்றபடி நீங்கள் ப்ரீஸால் மற்ற எந்த வண்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐ நீங்கள் எடுத்தாலே எல்எக்ஸ்ஐ பேசிக் மாடலே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் பவர் விண்டோஸ்னாலுமே வந்துடும். அது கண்டிப்பாக காசுக்கேற்ற மணியாக இருந்தானும்மா அது நம்ம இது. ஆமாம், அஞ்சரை லட்சம் ரூபா கொடுக்குறோம். அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு என்ன ஒருத்தோ அதுக்கு உண்டானது கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். சரி வாங்க முன்னாடி போகலாங்க. அப்படி ஆ
இந்த வண்டி நம்ம
இந்த வண்டி ஆ மெயினாக ஆஃபர் நிறைய போயிட்டுருக்குது. சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் இல்லைங்க. இங்கே வந்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம், அவ்வளோதான். இந்த பக்கம் ஃபோன் வைக்கிற இடம், right side motorised mirror adjustment.
phone வைக்கிற கடமை நம்ம கொடுத்துருந்தா
ஆ ஃபோன் கீன் வச்சுக்கலாம், ஏதாவது இங்கே வைக்கிறேன்னா வச்சுக்கலாம்.
இங்க பாத்தீங்களா, இங்க ஒரு பெரிய வட்டல் கொடுத்துருக்குறாங்க.
இந்த இடத்துல ஜூம் பண்ணி வச்சுருக்குது. ஆமாம், ஜூம் பண்ணி வச்சுருக்கிறியாம்மா நீ?
நானா
இங்கே இருக்குது. ஆமாம், இருமா நீக்கு தான் காமிக்கணும். ம் இங்கே வேறு இந்த இடத்துல இங்கே வந்து பவர் சைடு மிரருக்கு உண்டான பவர் மிரர் சுவிட்சு, ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃபுங்க, ட்ராக்ஷன் கண்ட்ரோல், சாவி ரிமோட் இல்லைங்க, நார்மல் கீ தான் கொடுத்துருக்குறாங்க பேஸ் மாடல் அப்படிங்காட்டி. இந்தாம்மா இங்கே ஒரு ஸ்டேரிங் இருக்குது, இங்கே ஒரு ஸ்டேரிங் இருக்குது. ஸ்டேரிங்குன்னு நினச்சிக்காதீங்க.
டெலஸ்கோப் இல்ல இல்ல
ஆமாம், டில்ட்டு டெலஸ்கோபிக்கெல்லாம் கிடையாது.
நார்மல்
நல்லது கெட்டியான பிளாஸ்டிக் இதுதானுங்க. இங்கே ஒரு ஏசி வந்துட்டு அந்த பக்கம் இந்த இது ஷிஃப்ட்டுக்கு ஷிஃப்ட்டுக்கு வர்ற மாதிரி பொம் எது எது பொம்மை குட்டிக்காது?
இது பொம்மை குட்டியாட்டக்குது. பொம்மை குட்டி ரெண்டு காதாட்டக்குது. அதுதான் பொம்மை. இது பொம்மை, இது பொம்மை, பொம்மை குட்டி.
ஓ, இது வந்து பொம்மை, இது காது. அந்த ஸ்மைலி ஸ்மைலிஸ் பொம்மையெல்லாம் வருதில்ல, அந்த மாதிரி கரெக்டாக.
ம்
அப்புறம் செட்டு கொடுத்துட்றாங்க. மெயினான விஷயம் ப்ளூடூத்தோட ஸ்டேரிங் கண்ட்ரோலுங்க, ப்ளூடூத் கண்ட்ரோலு இங்கே இருக்குது பாருங்க.
ஏனுங்க?
செட்டு எப்படிங்கன்னு கேட்கலாமா?
ஓகே, கேட்போம்.
எஃப்எம் தான். பெருசா சவுண்ட் இல்லையில பின்னாடி இருக்குதா?
ஆஹா, பின்னாடி இல்ல,
ஆமாம், பின்னாடி ஒன்றுமே இல்லையே, ஸ்பீக்கர்ஸு எதுவுமே இல்லை, முன்னாடி மட்டும்தான்.
ஒண்ணுமே இல்ல.
டியூட்டர் மாட்டம் இங்கே இடம் கொடுத்துருக்குறாங்க. டியூட்டர் கீட்டர் எதுவும் கிடையாது. பவர் உண்டோ சுவிட்ச் இங்கே.
ஏனுங்க?
அதுக்கப்புறம் அசாட் இங்கே வந்துடுது. போகின்றே இது பையா லான்சர். ஏன்னா நாங்களாம் யூத் இல்லை. ஆமாம், டேஷ்கேம் மெயினான மேட்ரு ஞாபகப்படுத்தினேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நான் படித்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாலை பாதுகாப்பு, அந்த மாதிரி நிறைய நீங்கள் போகும்போது சாலையில் விபத்து ஏற்படும் போது அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண போகும்போது உங்கள் மேலே மிஸ்டேக் இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு இன்றைக்கி டேஷ்கேம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நீங்கள் கரெக்டாக போனாலும் மற்றவங்க வந்து உள்ளே விழுகிறதோ, வேணும் கூட வந்து சண்டை கட்டுறதோ, பைக்கில் வேணும் உள்ளே வந்து இப்படி அது என்ன பண்ணுவாங்க, எட்டு போட்டு போவாங்க. அந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் நிறைய லோலாய்த்தனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நான் நிறைய ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அப்புறம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பையன் வந்து வேணும் ஜிக்ஜாக் அடித்து ஓட்டிட்டு போய் முன்னாடி போயிட்டு இருக்கிற டூ வீலர்காரர் மேலே அடிச்சுங்க, தாரா ரோடு உஷா தேட்டருக்கு பக்கத்தில். அந்த மாதிரி நிறைய ஃபுட்டேஜஸ் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் உங்களுக்கு அதில் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படின்னா இதுக்கப்புறம் வரும். அந்த மாதிரி இன்றைக்கி சிசிடிவிங்க வந்து நம்ம வீட்டுக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த அந்த மாதிரி காருக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் டேஷ் கேமுங்க. அது நீங்கள் எங்கே வாங்குறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம பக்கத்தில் கோபியில் டிஎம்எஃப் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருடைய இது வந்து fleet track dot in. Sorry, நான் இங்கே போடுறேனுங்க. வாயில் வல்லமாக உடனே இழிக்கிறது. இங்கிலீஷ் ரெண்டு வார்த்தை அதை அடிப்பேன், கையும் ஓங்குற ப இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை ஏதாவது தப்பாக பேசிட்டு இது பண்ணிட்டு அப்படின்னா உடனே வந்து மேடத்துக்கு இது சிரிக்கிறது நக்கலை
அடிக்கலாமான்னு பயம், அந்த பயம் இருக்கு எனக்கு. ப படிக்க தெரியாது. ஆனா நீங்க இப்ப நீங்க தப்பா படிச்சா ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் தப்பா படிச்சா மட்டும் உங்களுக்கு குறை.
நக்கல், அதான் நீ நக்கல் பண்ணு. அந்த மாதிரி அவங்களுடைய அந் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல நான் கொடுத்துருப்பேன் இன்ன வரைக்குமே. அதுக்குள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் two K camera, four K camera, முன்னாடி பின்னாடி, அதுக்கப்புறம் ஜிபிஎஸ் லொக்கேஷனோடு வருது.
லொக்கேஷன்
மெயினான விஷயம் தான், எந்த எந்த டேஷ் கேமரா இல்லாத ஜிபிஎஸ் லொக்கேஷனோடு வருது. நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. அடுத்தது வந்து மீட்டர் பார்த்திங்கன்னா டிசைன் ஆரஞ்சு கலர் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எவ்வளோ மைலேஜ் பெட்ரோல் கிடைக்கிறதுன்னு சொல்லி வரும். Trip A, trip B, kilometre எவ்வளோ கிடைக்கிது பர் லிட்டர் அப்படின்னு சொல்லி.
ஆப்பிள் கார்ப்ல ஆண்ட்ராய்டு ஆட்டம் இருக்குதா?
அதுக்கப்புறம் அதெல்லாம் இல்லைம்மா.
அப்புறம் இங்கே மேனுவல் ஏசிங்க, twelve volt charger, U S B aux இங்கே வந்துடுதுங்க. இங்கே தான் போகணுன்னு வச்சுக்கலாம். ரெண்டு கப் ஹோல்டரு, அஞ்சு கீருங்க, ரிவேர்ஸோட ஆறு. இங்கே இங்கே ஒரு ஹேண்ட் பிரேக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த கீர் ஃபோன் கீன்னு வச்சுக்கலாம். டேஷ்போர்டு குட்டி தான், மேனுவல் மிரரும் கூட இல்லை. பட்ஜெட் காருங்க. நீங்கள் எல்லாரும் எஸ்யூவி வச்சுருக்கிறாங்க குடும்பத்தில், நாங்களும் எஸ்யூவி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி எஸ்யூவாக நினச்சி உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம், அஞ்சரை லட்சம், ஆறு லட்சம் ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து எங்கள் சொந்தக்கார அக்காளுக்கு இப்போ தான் வண்டி எடுத்தேங்க. கூடிய சீக்கிரம் அதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக போடுறேன். நான் நம்ம எடுத்தது கிரே கலர் ஆட்டோமேட்டிக் நாங்கள் எடுத்திருந்தோம்.
ம்.
சிறப்பான
ஆஃபர்.
ஆஃபர் கொடுத்துருந்தாங்க சஷ்டி கார்ஸில். உங்களுக்கு ஏதாவது வேணும் நல்ல சிறப்பான ஆஃபர், நீங்கள் இந்த மாதிரி வண்டி பார்க்குறீங்க பிடிக்கிறேன் சஷ்டி கார்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள். போகலாங்களா? கீர் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது கீரு, போதுங்க. A C, power steering, front ரெண்டு டோர், பவர் விண்டோ, அவ்வளோதான். நல்லா இங்கேயும் மேலே ஏறி வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
பானட் பாரு, நல்லா தெரியுது பானட்டு.
நல்லா இருக்கு ஓரளவுக்கு நல்லா ம். நான் சாச்சிட்டேன்.
ஓ, நீ சீட்டை சாய்ச்சி வச்சிருக்கியா? அம்மா அப்படியெல்லாம் சீட்டை சாய்ச்சி வச்சா எப்படிம்மா பானட் தெரியும் உனக்கு? இது வந்து உங்களுக்கு ஜாலியாக இருக்குதா?
அப்படியே ஜாலியா இருக்குது.
ஆனால் குதி கம்மியாக இருக்குது இல்லை அதை விட.
ஆமா.
பாரு, ஃபஸ்ட்டு கியர்லேயே பதினொன்று போயிட்டு இருக்குது. செகண்ட் கியரு என்னன்னாங்க, என்ன தான் நீங்கள் நாலு பேர் அஞ்சு பேர் ஃபேமிலியோடு போனாலுமே கொஞ்சம் கொண்டும் குழியெல்லாம் கீழங்கி முட்டாதுன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
ஸ்பீடு பிரேக்கெல்லாம் ஒரு ஃபேமிலி ஹேட்ச்பேக். இன்றைக்கி வந்து ஒரு ஆல்டோ வந்து நீங்கள் சின்ன வண்டியை ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஆறு லட்சம் ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் வண்டி பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்ஜெட்டில் உங்களுக்கு ஆல்டோ வந்து ஒரு சின்ன வண்டி எங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் கவலைப்படாது. இன்ஜின் அதே இன்ஜின் தான், அதே மாருதியோட இன்ஜின், அதே மூணு சிலிண்டர் இன்ஜின், ஆயிரம் சிசி தான். அதனால் நீங்கள் தாராளமாக ஆல்டோ போகிறக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹைட்டான வண்டி எஸ்ப்ரெஸோ நீங்கள் போய்க்கலாம். நிறைய பேர் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்கில் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னென்னா லோக்கல் தான் அதிகமாக ஓட்டுறாங்க இந்த வண்டி வாங்குறவங்க.
ஆ.
எங்கள் சொந்தக்காரர் ரெண்டு மூணு பேர் வாங்கியிருக்கிறாங்க. எத்தனை தான் அவங்க பெரிய வண்டி இன்னோவா குவாலிஸ் எல்லாம் இருந்தாலுமே, சி இன்னோவா குவாலிஸ்ன்னு வருது வேறு, இன்னோவா பெரிய பெரிய வண்டி பென்ஸு பிஎம்டபிள்யூ என்ன வச்சுருந்தாலுமே இந்த வண்டி லோக்கல் ஓட்டுக்கு ஒரு டூ வீலர் மாதிரி.
ம். ஸ்டேரிங் எப்படி இருக்குங்க?
ஸ்டேரிங் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு, ஃப்ரீயாக தான் இருக்குது. ம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆமாம், மற்றபடி மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சாலிடாக இருபது கேரண்டிங்க. நீங்கள் கவலையே விட வேண்டாம். லோக்கல் ஓட்டிங்கனாலே பதினாறு பதினேழு பதினெட்டு அந்தளவுக்கு நீங்கள் சாதாரணமாக கொண்டு வரலாம். லாங்கெல்லாம் போகும்போது நீங்கள் தாராளமாக இருபதுக்கு மேலே நீங்கள் வந்து கொண்டு வரலாம். செலவு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒரு அஞ்சு ரூபா ஆறுரூவா அந்த அஞ்சு ரூபா ஆறுரூவா மேக்ஸிமம் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா பெரிய செலவெல்லாம் எதுவுமே வராது.
ம், ம். அவ்வளோதான். அஞ்சு ரூபா தான் வரும். அஞ்சு ஆறு ரூபா தான் வரும். அதே எச்சு.
அப்புறம் வாரண்டி இருக்குதுங்க. அப்புறம் ப்ளஸ் எக்ஸ்டெண்டட் வாரண்டியும் இருக்குது.
ம்.
ஆஹா ஓஹோ சொகுசெல்லாம் வேணும் அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி வண்டி இது கிடையாது. திருப்பி சொல்லிடுறேன், இது வந்து என்ட்ரி லெவல், ஆரம்ப நிலை. ஆல்டோங்கிற என்ட்ரி லெவல், ஆல்டோக்கு அடுத்தது இதுவும் என்ட்ரி லெவலில் வர்ற வண்டி தான். ஆல்டோ இதுங்க, வேகனாரு, இது எல்லாமே என்ட்ரி லெவலில் வர்ற வண்டி தான். பட் இவ்வளோ ஒரு வெயிலுக்கும் நல்ல ஒரு ஏசி வந்து சூப்பராகவே இருக்குது. நீங்கள் எதாவது பார்க்கணும் பிடிக்குன்னா திருப்பூர் சசி கார்ஸ் வந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம கன்சல்டேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னோம். நியூ கார் கன்சல்டேஷன். அதனுடைய இது கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேனுங்க. நீங்கள் புது காரை வாங்குறீங்க பிடிக்குன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸில் இருக்கிற பசங்க வந்து டீம் பசங்க வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுத்துட்ருக்குறோம் என்ன ஏதுன்னு. இந்த எஸ்ப்ரெஸோ எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஒரு குட்டி ஃபேமிலி ஹேட்ச்பேக் இன்றைக்கி வாங்குறவங்களுக்கு ஒரு அட்டகாசமான வண்டி. சரி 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 குட்டி எஸ்யூவிங்க, மைக்ரோ எஸ்யூவி, குட்டி எஸ்யூவி. இந்த வண்டி வந்து ஃபேமிலி எஸ்யூவி குட்டி. போதுமாம்மா?
ம்.
எதுக்குமா உடனே மறக்கிறது, சிரிக்கிறது, அதெல்லாம் பண்ணாதீங்க, பயமாக இருக்குது நம்மளுக்கு. சரியா?
ம்.
அதனால் மறக்காமல் எஸ்ப்ரெஸோ எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் யாராவது எஸ்ப்ரெஸோ வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஎம்எஃப் உங்களுக்கு அந்த வண்டி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, என்ன மைலேஜ், செலவெல்லாம் எப்படி வருது, என்ன வருது நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம டிஎம்எஃப் நிறைய இந்த வீடியோ பார்க்குறோம், கீழே கமெண்ட்ஸ் படிக்கிறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இனி வந்து நான் ஒரு புதுசாக இது ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இனிமேல் வர்ற நம்ம டிஎம்எஃப் பண்ணுற கமெண்ட்ஸில் ஒரு எந்த கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட்ஸோ பெஸ்ட்டான கமெண்ட்ஸோ அதை எடுத்து இனிமேல் பின் பண்ண போகிறேன் நம்ம டிஎம்எஃப்க்கு. ஒவ்வொரு வீடியோவும் இனிமேல் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேனுங்க. ஓகே டிஎம்எஃப், நம்ம கிளம்பலாம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye T M F.